சிங்களவர் என்று பார்த்தோமானால் விவரங்கள் வெளியானதுமே பல பேர், நீங்கள் தெரிந்தானே சோசியல் மீடியாவில் அனைவரும் கலந்திருக்கிறார்கள். இதில் இனரீதியான கருத்துக்களை கொடுக்கின்ற அதிகமானோர் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்கள் திட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஏனையவர்கள் சமூகத்தினர். எப்படி என்றால், பாருங்கள் சிங்களவருடைய எண்ணிக்கை குறைந்திருக்கின்றது.
இது அதிகமாக செல்வாக்கு செலுத்துவது நீங்கள் நினைப்பது போல் வடபகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு அல்ல, குறிப்பாக மலையக மக்களுக்கு. ஒரு நாட்டில் ஒரு பிரதேசத்தை வச்சு இந்த பிரதேசத்துல தான் தமிழர் இருக்கிறான்னு சொல்ற துர்ப்பாக்கிய நிலைக்கு நாங்கள் இருக்கிறதே நாம் மிக கேவலமான ஒரு மிக என்ன வேதனைக்குரிய விடயமாக கருதுகிறேன். அப்படி சொல்லவே கூடாது.
ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து ஒரு குழுவினர் முறைப்பாடு ஒன்றை முன்வைத்தார்கள். அவர்கள் முன்வைத்த காரணம், வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே இந்த பகுதிகளில் சிங்களவர்களுக்கு வாழ வழி இல்லாமல் இருக்கின்றது.
அவர்கள் சட்டவிரோதமான ஒரு அமைப்பு முறையில் வந்தபடியாகத்தான் தடை செய்தது என்பதுதான் உங்களோட நேர்காணலில் தவிசாளர் சொன்னது. அதற்கு உடனடியாக அவர் கையாண்டது எது? இந்த இனவாத கருத்து முரண்பாடு. லட்சக்கணக்கானவர் வாக்கு போட்டதை பற்றின பெருந்தன்மையை பற்றி போட இல்லை. இந்த நாற்பது பேர் கொடி பிடிச்சிட்டு வந்தது மெயின் நியூஸா போற அளவுக்கு இருக்குண்டா இன்னொரு பின்னணி ஒன்று இல்லாட்டி அரசியல் கட்சி ஒன்று முன்முனைவதற்கான ஒரு அசைவை எதிர்பார்த்து கொண்டிருக்கு.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
lankasri நேர்களுக்கு வணக்கம். சமகால பேசு பொருளாக இருக்கின்ற விடயங்கள் யதார்த்தம் என்ன என்பது குறித்து பேசுவதற்கு தயாரான நிலையில் இன்றும் நம்மோடு இணைந்திருக்கின்ற எங்களுடைய கலையகத்தில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் கஜமுகன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் டில்ஷான், அன்பு கலந்தினிய வணக்கம் நேர்களே.
ரைட், இன்றைய எங்களுடைய இந்த காணொலியில் நாங்கள் முதலாவதாக பேச போகிற விடயம் மாவட்ட மற்றும் இனத்தொகுதிக்கு ஏற்ப சனத்தொகையின் விகிதாசார பரம்பல் சம்பந்தமாக நாங்கள் சற்று அவதானிப்பது நல்லது. முதலாவதாக காரணம், இலங்கையின் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களின் சனத்தொகையில் அதிகரிப்பு பதவியாகியுள்ளதாகவும் இலங்கை தொகை மதிப்பீட்டு புள்ளி விவரவியல் திணைக்களம் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது. ஆகவே பல்வேறு கலவையான கருத்துக்கள், விமர்சனங்களும் இருக்கின்றது. சர்ச்சையான சில பதிவுகளையும் ஃபேஸ்புக்கில் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு தரப்பு சொல்கிறார்கள் இதில் இந்த கணக்கெடுப்பில் ஒரு பிரச்சனை இருக்கின்றது, சரியான இந்த கணக்கெடுப்பை இவர்கள் பதிவு செய்து இல்லை என்றெல்லாம் ஒரு சில கருத்துக்கள் இருக்கின்றது. அதில் மிக முக்கியமாக வடக்கை நாங்கள் பார்த்தோமானால் யாழ்ப்பாணத்தில் தமிழர்களின் எண்ணிக்கையில் குறைவ ஒரு வீழ்ச்சியை எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. எப்படி என்றால், யாழ்ப்பாணத்தில் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் தொன்னூற்று எட்டு தசம் ஒன்பது வீதமிருந்த இலங்கை தமிழர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் தொன்னூற்று எட்டு தசம் ஆறு வீதமாக குறைந்திருக்கின்றது. அதே போலத்தான் சிங்களவர்களை எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணத்தில் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் பூஜ்ஜியம் தசம் நான்கு வீதமாக இருந்த சிங்கள மக்களுடைய எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பூஜ்ஜியம் தசம் ஆறு வீதமாக, அதாவது இரண்டு வீதம் உயர்ந்திருக்கின்றது. எது என்ன நடந்தது இப்படி? தமிழர்கள் அதிகமாக வாழ்கின்ற பிரதேசத்திலே ஒரு குறைவையும், சிங்களவர்கள் குறைவாக வாழ்கின்ற பிரதேசத்தில் சிங்களவர்களுடைய அதிக அதிகரிப்பையும் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அட்டவணையை வைத்து பார்க்கும் போது ஒரு ஊடகவியலாளராக உங்களுடைய பார்வையில் என்ன நடந்திருக்கலாம், இந்த எண்ணிக்கை சரியா அல்லது இதில் என்ன நடந்திருக்கும், என்ன பிரச்சனை என்பதை முதலில் பேசுவோம். அதற்கு பின்பதாக நாங்கள் மலையக தமிழர்கள் சம்பந்தமாகவும் பேச இருக்கின்றது. முதலில் வடக்கிலிருந்து நாங்கள் ஆரம்பிப்போம்.
கொழும்பில் இலங்கை தமிழர்களுடைய எண்ணிக்கையை பாருங்கள்,
கொழும்பில் கொழும்பை பார்த்தோமானால் இலங்கை தமிழர்கள் இரண்டாயிரத்து பன்னிரெண்டில் கொழும்பில் பத்து தசம் ஒரு வீதமாக பதிவாகி இருக்கின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் கொழும்பில் இலங்கை தமிழர்கள் பத்து தசம் மூன்று வீதமாக இரண்டு
எத்தனை வீத அதிகரிப்பு? சைபர் தசம் இரண்டு வீதம்.
எஸ் சைபர் தசம் இரண்டு வீதம்
அதே சைபர் தசம் இரண்டு வீதம் அங்கே குறைந்திருக்கிறது.
யாழ்ப்பாணத்தில்.
இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலப்பகுதியிலே நீங்கள் கொழும்பை எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் கொழும்பில் குறிப்பாக கொழும்பு தெற்கு பிராந்தியங்களிலே அதிகப்படியான சொத்துக்களை கொள்வனவு செய்தவர்களுடைய பிரிவை பார்த்தீர்களாக இருந்தால் இலங்கை தமிழர்களும் இஸ்லாமியர்களும் அதிகமாக கொள்வனவு செய்திருக்கிறார்கள். இப்போ இவர்கள் யாரு? இவர்கள் தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் இருந்தவர்கள் தான். பின்னர் இடம்பெயர்வுக்கு பின்னர் தமது இடத்தை கொழும்பாக மாற்றிக்கொள்கிறார்கள். இங்கே இடப்பெயர்வு என்று ஒன்று இருக்கிறது. அதே நேரம் இன்னும் ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ளணும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வன்னி மோதல்களின் போது யாழ்ப்பாணத்தில் இருந்த மக்களும் இருந்திருப்பார்கள். தமிழ் மக்கள், இலங்கை தமிழ் என்று சொல்லப்படும் இதில் எனக்கு இலங்கை தமிழர் மலையக தமிழர் என்ற பிரிப்பிலே ஒரு பெரும் சந்தேகம் இருக்கிறத நாங்கள் பின்னர் பார்ப்போம். ஆனால் இப்போ வவுனியா வன்னி மாவட்டங்களில் ஐந்து மாவட்டங்களில் நாலு மாவட்டங்களில் போர் நடந்து கொண்டிருந்த பிரதேசம். அப்போது எல்லோருமே யாழ்ப்பாணத்தை நோக்கித்தான் சென்றிருப்பார்கள், அல்லது யாழ்ப்பாணத்துக்கு மறுபக்கம் இங்கே தெற்கில் இருக்கிற வவுனியாவுக்கு வந்திருப்பார்கள். வவுனியாவினுடைய குடிபெயர்வே, வவுனியாவினுடைய தமிழர்கள் அமைப்பே இடம்பெயர்ந்ததன் பின்னர் உருவாக்கிய ஒரு வகையான அமைப்பு தான். கூடுதலானவர்கள், அதாவது பாரம்பரியமாக இருந்தவர்கள் இருந்தாலும் கூட அதிகப்படியானவர் இடம்பெயர்விலே வந்தவர்கள் தான் வவுனியா போன்ற பிரதேசங்களில் இருக்கின்றார்கள். குறிப்பாக வன்னியிலிருந்தும் இடம்பெயர்ந்திருப்பார்கள், யாழ்ப்பாணம் முதல் போரிலிருந்தும் வந்திருப்பார்கள். இப்போது நாங்கள் இப்போது பார்க்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது நாங்கள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பார்க்கின்ற அதே கிரவுண்ட் ரியாலிட்டி, அந்த சமகாலத்தில் இருந்த சிக்கல்களோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை அல்ல. அப்ப இங்க என்ன கேட்டிருக்கல என்றால், இந்த பரம்பலில வெறுமனே நாங்கள் கூடுகின்ற புள்ளி விவரங்களையும் விட இடப்பெயர்வுகள் அல்லது மக்கள் தாங்கள் வாழ்வியலை நோக்கி நகர்ந்தவை பல விடயங்கள் இங்கே நாங்கள் பார்க்கப்பட வேண்டும். இது அதிகமாக செல்வாக்கு செலுத்துவது நீங்கள் நினைப்பது போல் வடபகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு அல்ல, குறிப்பாக மலையக மக்களுக்கு. நீங்கள் சென்று பார்த்தீர்களாக இருந்தால் தோட்ட தொழிலில் ஈடுபடுபவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டு போகிறது. அடுத்த சந்ததி முற்று முழுதாக வேறு தொழிலை நோக்கி நகர்ந்து இருக்கின்றார்கள். இலங்கையில நீங்க சாதாரணமாக வந்து பார்த்தா உங்களுடைய வரலாறுகளை நீங்கள் பார்த்தாலும் கூட நீங்கள் ஏன் கொழும்பு நோக்கி படையெடுத்திருப்பீர்கள்? அல்லது இப்போது புதிதாக வந்திருக்கக்கூடிய தொழில் இதுகளில் யார் அதிகம் இருக்கிறார்கள் என்றால் மலையக தமிழர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள். மன்னிக்க வேண்டும் இந்த சொற்பிரயோகத்துக்கு. ஒரு நாட்டில் ஒரு பிரதேசத்தை வச்சு இந்த பிரதேசத்துல தான் தமிழர் இருக்கிறான்னு சொல்ற துர்ப்பாக்கிய நிலைக்கு நாங்கள் இருக்கிறதே நாம் மிக கேவலமான ஒரு மிக என்ன வேதனைக்குரிய விடயமாக கருதுகிறேன். அப்படி சொல்லவே கூடாது. இங்கே இந்த இலங்கை தமிழர் மலையக தமிழர்கள் என்ற பதமும் எங்கே மாற்றப்படுகிறது சொல்லுங்கள் பார்ப்போம். மலையக பகுதியிலிருந்து வெளிவந்து வேறு இடங்கள் இருப்பவர்கள் பின்னர் இலங்கை தமிழர்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். அதுதான் இந்த குடிப்பரம்பலிலே இந்த சொற்பிரயோகத்திலே அதிகப்படியான வேறுபாடு இருக்கு பாருங்க. அந்த இனம்தான் அதிகம் குறைந்தது போன்று இருக்கின்றது. நன்றாக நீங்கள் அந்த சரியாக அந்த மலையக தமிழர்களுடைய அடையாளத்தையோ மூலத்தையோ தேடி பார்த்தீர்களா இருந்தால் இங்கே குறிப்பிட்ட அளவு அது பெரிதளவில் குறைந்திருக்க வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, எல்லாருக்கும் தெரியும். இது இந்த இந்த நான் சொல்லும் போது இந்த இடம்பெயர்வு, அதன் பின் அவர்கள் வாழ்க்கை வாழ்வியலை நிறை நிலைநிறுத்தி கொண்ட இடம். இப்போது நீங்கள் பாருங்கள், உங்களுடைய தந்தை புசலாவிலிருந்து வந்திருக்கிறார். தந்தை மலையக தமிழர். நீங்கள் வந்து இங்கே கொழும்பிலே வந்து ம உங்கள் தந்தை கொழும்பிலே திருமணம் முடித்துவிட்டு நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் பிறப்பு சான்றிதழிலே நீங்கள் பிறந்த இடம். இப்படியான பல விடயங்கள். அதன் பின்னர் இந்த மலைய தமிழர் என்ற குலத்துல மாற்றி அமைத்திருக்கலாம். இப்படியான மாற்றங்கள் வரும் தானே, நான் சொல்லுகிறேன் மாற்றி அமைத்திருக்கலாம்.
நடந்திருக்கலாம்.
இதை இவையெல்லாம் சரியாக இனங்காணப்படக்கூடிய சூழல் இருந்ததா? ஆவணங்கள் எல்லாம் சரியாக மேற்பார்வை செய்யப்பட்டதா? அந்த கேள்விகள் பல இருக்கின்றன.
ம்
அப்ப இந்த இந்த மயக்கங்கள் இங்கே இருக்கிறது. அதனால் சொல்லுகிறேன், மயக்கம் இருக்கிறது.
இருக்கிறது.
என்னை பொறுத்த மட்டில் தமிழர்கள் தமிழர்களாக இனம் காணுவதுதான் தமிழர்களுக்கு கொடுக்கிற மிக முக்கியமான மரியாதை என்று நான் நினைக்கிறேன். இதை வந்து பிரதேச ரீதியாகவும் தொழில் வாழ்வியல் ரீதியாகவும் பிரிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாங்கள் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் நானும் நீங்களும் ஊடகவியலாளராக வெட்கி தலை குனிய வேண்டும்.
ரைட், அந்த விடயத்தோடு நான் அடுத்த விடயத்தை பார்க்கலாம். இப்போ மலையகம் சம்பந்தமாக நீங்கள் கூறினீர்கள். மலையகத்தை எடுத்துக்கொண்டால் நுவரெலியா, நூரலியாவை பார்க்கலாம். நூரலியாவில் இலங்கை தமிழர், அதாவது இந்த அட்டவணையின் அடிப்படையில் நான் அந்த விவரங்களை கூறுகின்றேன். இலங்கை தமிழர் நுவரெலியாவில் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு நான்கு தசம் ஆறு வீதமாக பதியப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு எட்டு தசம் மூன்று வீதமாக அதிகரித்திருக்கின்றது. அதில் இந்திய தமிழர் ம் விளங்குகிறது.
இதில் இதில் மயக்கம் இருக்குது ஜிவிஷா. நீங்கள் சொல்லும் முதலே எனக்கு விளங்குது. அதான் முதலே சொன்னேன் என்னென்னா, பிறப்பு சான்றிதழில் நீங்கள் என்ன இலங்கை தமிழர்களா மலையக தமிழர்களா என்று எழுதும் போது அதில் வந்திருக்கக்கூடிய பல மயக்கங்களை வைத்துத்தான் நீங்கள் இங்கே கருத்தை பார்க்கிறீர்கள்.
நிச்சயம்
இது மயக்கம் இருக்கிறதா இல்லையா?
நிச்சயமாக இருக்கிறது.
இருக்கு. அதுதான் இங்கே பிரச்சனையை தவிர நீங்கள் பார்க்கும் மலைய தமிழ் சடுதியாக குறைந்து விட்டார்கள்ன்றது ஒரு அளவுக்கு ஒரு வீத ஒரு சாதாரணமாக குறைவென்றது சடுதியாக, அதாவது அரைவாசியாக குறையாது. எப்படி குறையும்?
பத்து வருஷத்துக்கு ஒன்றும் வேணாம், நீங்கள் ஒரு ஹட்டனுக்கு போறீங்க டவுனுக்கு, பத்து வருஷத்துக்கு முதல் நீங்கள் பார்க்குறீங்க ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்க, இப்போ ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க. இது இது இதுபடி பார்த்தா இப்போ ஐம்பதனாயிரம் பேர் இருக்கிறாங்க கூட.
பார்த்தா இல்லையே, அதிகமான சனத்தொகையில் காணக்கூடியதாக இருக்குது.
இங்கே அப்ப இந்த பிரிவுகள்ல ஏதோ ஒரு மயக்கம் இருக்கு. இது வந்து இந்த இந்த சாதாரணமாக இந்த கணக்கீட்டு செயற்பாட்டில் ஈடுபட்ட அதிகாரிகள் இதை நிச்சயமாக வெளிப்படுத்துவார்கள். நான் நினைக்கின்றேன் இந்த இந்த பிரதேசத்தை மையப்படுத்திய அரசியல் தலைவர்கள் இது பற்றி பாராளுமன்றத்தில் பேச வேண்டும்.
நிச்சயமாக பேச வேண்டும்.
இவை ஒரு கருப்பொருளாக வரும்போது இதன் விடயம் என்ன என்பது வெளிவரும். ஆனால் அப்போது நீங்கள் நான் சொன்னதை புரிந்து கொள்ளும்.
ஆம், நிச்சயமாக. ஓ ம் உண்மையாக கட்டாயமாக.
இதற்கு ஒரு காரணம் இருக்கு.
இப்போ நாங்கள் இலங்கை தமிழர்கள் என்று பார்த்தோம் மலையகத்தில், அதே இந்திய தமிழர் என்றும் ஒரு சார்ட் இருக்கின்றது. இந்திய தமிழர் அல்லது மலையக தமிழர் இரண்டாயிரத்து பன்னிரெண்டில் ஐம்பத்து மூணு தசம் ஒரு வீதமாக பதிவாகி இருக்கின்றது இந்திய தமிழர் இரண்டாயிரத்து பன்னிரெண்டில் நுவரெலியா மாவட்டத்தில். அதே நுவரெலியாவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஐம்பது தசம் பூஜ்ஜியம் வீதமாக குறைவடைந்திருக்கின்றது. ஆகவே அந்த இடத்தில் இந்திய தமிழர் அல்லது மலையக தமிழர் குறைந்திருக்கின்றார்கள் என்றுதான் இதில் பதிவாகி இருக்கின்றது.
ஏனென்றால் இதன் பின்னர் பிறந்தவர்களுடைய பிறப்பு சான்றிதழ் இலங்கை தானே, ஆகவே இலங்கை தமிழர் மாற்றப்பட்டிருக்கும்.
அப்படி மாற்றப்பட்டிருக்கலாம்
இப்போது இந்த எழுபத்தி இரண்டுக்கு முன்னர் இந்தியாவிலிருந்து வருகின்ற ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டத்தில் விலகி தந்தவனுடைய அடுத்த சந்ததியும் இந்திய தமிழர்களாகத்தான் பதிந்தார்கள் பிறப்பு சான்றிதழ்களை. பின்னர் கால மாற்றங்கள் செல்ல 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 இலங்கையிலே இருப்பவர்கள் இலங்கை தமிழர்களாக பதிவு செய்யும் ஒரு முறைமை வந்திருக்கின்றது. அப்படித்தான் சொல்லப்படுகிறது. நாங்கள் பல நேர்காணல்களையும் அது சார்ந்த விடயங்களையும் பார்த்தோம் டில்ஷோன், அப்படித்தான் சொல்லுகிறார்கள். ஆனால் இதன் உண்மை நிலவரம் எங்கே என்றதை யார் சொல்ல வேண்டும்? இந்த க இந்த கணிப்பீட்டின் போது எந்த அமைப்புக்குள் இவர்கள் செய்தார்கள் என்பதனை வெளிப்படுத்துவதன் மூலமாகத்தான் நாங்கள் காண முடியும்.
நிச்சயமாக. ஆகவே இந்த மாதிரியான விடயங்கள் எதிர்காலத்தில் இந்த ஏற்றத்தாழ்வுகள், எண்ணிக்கையில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் பாதிப்புகளை ஏற்படுத்துமா? காரணம் பாருங்கள், மிக முக்கியமான விடயத்தை நான் இப்பொழுது வருகின்றேன். சிங்களவர் என்று பார்த்தோமானால் விவரங்கள் வெளியானதுமே பல பேர், நீங்கள் தெரிந்தானே சோசியல் மீடியாவில் அனைவரும் கலந்திருக்கிறார்கள். இதில் இனரீதியான கருத்துக்களை கொடுக்கின்ற அதிகமானோர் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்கள் திட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஏனையவர்களை, சமூகத்தினர். எப்படி என்றால் பாருங்கள், சிங்களவருடைய எண்ணிக்கை குறைந்திருக்கின்றது. அது எப்படி என்றால் இலங்கையில் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு சிங்களவர்களுடைய எண்ணிக்கை எழுபத்து நான்கு தசம் ஒன்பது வீதமாக பதிவாகி இருக்கின்றது. அதே சிங்களவர்கள் இலங்கையில் எழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எழுபத்து நான்கு தசம் ஒரு வீதமாக குறைவடைந்திருக்கின்றது.
இதுக்கு காரணம் இருக்கு.
என்ன காரணம்? இது என்ன நடந்திருக்கு?
இதற்கு மிக முக்கியம், இது இதுக்கு பதில் இருக்கு, இலகு இலகுவான பதில்.
இது இலங்கை ஆம் ஆம் ரைட், அந்த பதிலுக்கு
அதாவது இலங்கையினுடைய பிறப்பு வீதம் குறைந்திருக்கு. இது சிங்களவர்களுக்கு மாத்திரமல்ல, என்ன ஏனைய அத்தனை பிரிவினருக்கும் பிறப்பு வீதம் குறைந்திருக்கு.
பிறப்பு தான் குறைந்திருக்கு.
சரியா?
ஆமாம் ஆமாம், இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஒரு தகவல் இருந்தது, திருமணங்களும் குறைந்திருக்கிறது, திருமண எண்ணிக்கையெல்லாம் குறைந்திருக்கிறது.
இன இன உயர்வு வேறு வேறு, பிறப்பு வீதம் குறைவு, இன உயர்வு வேறு.
ம்
காரணம் இருக்கிறது என்னவென்றால், பொருளாதாரத்திலே மிகவும் மந்த கதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலத்தில் உங்களுக்கு எதிர்காலம் இருக்குமா?
ரைட்,
அப்ப நீங்கள் குழந்தைகள் பிறப்பதை திட்டமிடுவீர்கள்.
திருமணம் நடத்துவதை வந்து தாமதி தாமதிப்பீர்கள். இப்போது நீங்கள் பார்க்க வேண்டும், இரண்டு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து முதல் ஐந்து வருடங்கள் தான், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து பதினேழு அதாவது பதினாறு வரை வரக்கூடிய நாலு வருடங்கள் தான் சுமூகமான காலமாக இருந்திருக்கும். அதன் பின்னர் எல்லாமே பொருளாதார ரீதியாக மிகவும் சந்தேகமயமான காலம். எல்லாவற்றையும் விட கோவிட் இதுக்குள்ளே மாட்டிக்கொண்டது. ஆகவே இதிலே பிறப்பு வீதம் குறைவதற்கான மூல காரணங்கள் பல இருக்கின்றன. அதுதான் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளணும். இதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு ஒரு ஸ்வட் அனலைசிஸ் பார்க்க வேண்டும். Strength, weakness, opportunity and trend. இது வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் இருக்குது. அந்த வாழ்க்கையில் இருப்பதன் மூலமாக வந்தது. அப்போ இது வரும்போது இப்போ நான் ஏற்கனவே சொன்ன இப்போ என்ன இனக்குழுக்களினுடைய பிரிவுகள் எப்படி என்றால், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வருகை தந்து வாழுகின்ற அமைப்பு குழுவாக இருக்கிறது. இது ஒரு மயக்கம் இருக்கிறது. சிங்களவர்கள் பெரும்பான்மையரை பொறுத்த மட்டில் பலர் அதிகப்படியான பெரும்பான்மையினர் தங்கள் சொந்த நிலங்களிலும் சொந்த வீடுகளிலும் வாழ்பவர்கள். அப்போ அது உங்களுக்கு பிரத்யேகமாக எளிமையாக தெரிகிறது, பிறப்பு வீதம் குறைந்திருக்கின்ற, அவ்வளவுதான். ஏனைய எல்லோருடைய கணக்கை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இந்த பிறப்பு வீதத்தினுடைய பாதிப்பு அத்தனை. அதாவது நீங்கள் சொல்லலாம் எப்படி என்றால், இப்போ கடந்த முறை நாலு வீதமாக தமிழர்களுடைய குடித்தொகை அதிகரித்திருந்தால் இப்போது அது ரெண்டு வீதமாக அதிகரிப்பும். அப்போ எவ்வளவு குறைவு? இரண்டு வீதம் குறைவு. அந்த அதிகரிப்பு எல்லோருக்கும் இருந்திருக்கிறது. இதுதான் விடயம், வேற ஒன்றுமல்ல.
அதே மாதிரி தான் மற்றும் ஒரு சோசியல் மீடியாவில் சொல்லப்படுகின்ற விஷயம், நாங்கள் இரண்டு பக்கம் பார்க்க வேண்டும். பேசும்போது அண்மையில் பதிவான செய்திதான் இது. தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டியில் கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி யுவதி ஒருவர் மூன்று தங்கங்களை வென்று வந்திருக்கின்றார். தங்க மகள் என்று பலராலும் போற்றப்படுகின்றார். ஆனாலும் கூட இவர் சம்பந்தமான ஒரு சில விமர்சனங்களையும் முன்வைக்கத்தான் செய்கின்றார்கள். இது நீங்கள் பார்த்தீர்களா சோசியல் மீடியாக்களில்?
ம் பார்த்திருக்கிறேன்.
பார்த்தீர்கள்.
ம்
அவை இந்தியாவில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டியில் இலங்கை அணி இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. பதக்கங்களை வென்று இருபத்தி எட்டாம் தேதி நாடு திரும்பியவர்களை இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே, விளையாட்டு அமைச்சின் அதிகாரிகள் பலர் விமான நிலையம் சென்று வரவேற்றனர். இப்போட்டியில் கண்டி விஹாரமாதேவி பாடசாலையைச் சேர்ந்த மாணவி ஃபாத்திமா ஷாஃபியா யாமிக் மூன்று தங்க பதக்கங்களை வென்று சாதனை படைத்தமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தி பதிவாகிறது.
அவர் முன்னாள் மாணவி, தற்போது இலங்கை ஆமியிலே, அதாவது இலங்கை இராணுவத்திலே பணியாற்றி கொண்டிருக்கும் ஒரு சேவகி.
அவை பலராலும் பாராட்டப்பட்டாலும் கூட ம் ஆஹா கூற நிச்சயமாக
அதையும் கூற வேண்டும். என்ன கேட்டீர்கள் என்றால், இந்த பெண்மணியினுடைய சமூக அசைவு ஒரு மிகச்சிறந்த மாற்றுக்கட்டளை ஒரு இனக்குழுக்களுக்கிடையே கொண்டு வரும். இங்கே பல மத தலைவர்கள் இருக்கிறார்கள், எங்களை தாண்டி அதி உன்னதமான கல்வியாளர்கள் இருக்கின்றார்கள், சிந்தனையாளர்கள் இருக்கின்றார்கள். அந்த குழு இந்த மாற்றுக்கற்றல் முறையினுடைய முடிவை நிச்சயமாக கொண்டு வரும். இது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு வாதம் தான் தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த ஆரோக்கியமான வாதம் இருக்கிறது. வாழ்க்கை என்பது ஐயா தற்போது வாழும் எங்கள் அமைப்பை மிகவும் சீராக்குவது, சீராக்குவது முயற்சி செய்வது சிறப்பா, பிரிவுகளை க கட்டவிழ்த்து விட்டு அதிலே குளிர் காய்வது சிறப்பா? எது சிறப்பு?
முதல் முதல் விடயம்.
முதலாவது சிறப்பு, அவ்வளவுதான்.
நிச்சயமாக. ஆகவே இந்த மாதிரியான சர்ச்சையான விமர்சனங்களை முன்வைக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைத்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
விமர்சனங்கள் முன்வைப்பது அந்த அந்த குழுக்களுக்கு இடையிலே முன்வைப்பது ஆரோக்கியம்.
ம்
அதை அந்த குழுக்களே தீர்வுகளாக கொண்டு வர வேண்டும்.
ம்
நாம் யார் அதை சொல்வதற்கு?
அது சரி, நிச்சயமாக. அடுத்த விடயம்தான் நான் திட்டமிட்டிருந்தேன் உங்களிடம் பேச வேண்டும் என்று. அண்மையில் நாங்கள் கூட ஒரு நேர்காணல் செய்திருந்தோம். சாவகச்சேரி பிரதேச சபை உப தவிசாளர் அவர்கள் மீது அவர் ஒரு இயக்கத்தைச் சேர்ந்தவர், முன்னாள் இயக்க போராளி என்றெல்லாம் குற்றச்சாட்டி ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து ஒரு குழுவினர் முறைப்பாடு ஒன்றை முன்வைத்தார்கள். அவர்கள் முன்வைத்த காரணம், வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே இந்த பகுதிகளில் சிங்களவர்களுக்கு வாழ வழி இல்லாமல் இருக்கின்றது, இவர்கள் சிங்களவர் வார என்ன நாங்கள் ஆரம்பித்ததே இந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் தான். ஆகவே இப்பொழுது அது சம்பந்தமான ஒரு விடயம் தான் இதுவும். சிங்களவர்கள் வியாபாரம் செய்தால் இவர்களுக்கு பிடி பிடிப்பதில்லை, அதற்கு எதிரான வேலைகளை தான் இவர்கள் செய்கின்றார்கள். அவை இதையெல்லாம் ஜனாதிபதி கவனத்தில் கொண்டு வரும் வகையில் ஒரு குழுவினர் வந்து கடிதத்தை வழங்கினார்கள். நீங்கள் இதை எப்படி பார்க்கின்றீர்கள்? ஆனால் அவரிடம் நான் கேட்டேன், அவரை உடனடியாக அழைத்து நான் அவரையும் நேர்காணல் செய்தேன். அவர் சொன்ன பதிலோ வேறு. அவர் அதற்கான காரணங்களை முன்வைக்கின்றார். என்ன உண்மையில் என்ன நடந்தது என்பதை, இவர்கள் வியாபாரம் செய்யும் நோக்கிலே என்னென்ன செய்தார்கள், இதன் அடிப்படையில் இவர்கள் நடந்து கொண்டார்கள், எதற்காக பிரதேச சபையிலிருந்து கடிதம் சென்றதெல்லாம் விளக்கப்படுத்தினார். உங்களுடைய பார்வையில்?
ஏனென்றால் நான் இந்த விடையை சொன்னோன்னு நீங்கள் யோசிப்பீங்க, நாங்களே எவ்வளோ பிள்ளை செஞ்சுட்ட வேண்டும். ஊடகமாக இரு தரப்பாக பிரிந்து பேசுகிறோம். ஏன் சொல்லுங்க? அப்போ எமது இனம் சார்ந்த பேசு பொருளை நாங்கள் உசுப்பேற்றி விட்டால் எங்களுக்கு விவ்ஸும் கூடும், எக்கச்சக்கமாக பார்ப்பாங்க. இதே சிங்கள மக்களும் செய்வாங்க.
ஆனால் ஆனால் உண்மையை நாங்கள் அலசி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஊடகத்தின் கடமை தானே.
கடமை இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ பாருங்க, மொத்தமாக இந்த தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்களுடைய மொத்த எண்ணிக்கை ஐம்பத்தாறு லட்சம், சரிதானே?
ம் ம் ம்
இதில் தமிழ் மக்கள் அதிகம் தேசிய மக்கள் சக்திக்கு தான் போட்டிருக்கிறார்.
இந்த முறையில் வாக்களித்தார்கள்.
சிங்கள மக்கள் அவர்கள் உண்மையாக இந்த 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 தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்ததன் மூல காரணமே முதல் இனவாதம் என்று சொல்லப்படுற விஷயம் இனவாதமாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதிலே அரைவாசி சிங்களவர்கள் முக்கியமான வாக்கிட்டவர்கள், அரைவாசி அதற்குரியவர்களாக இருந்தார்கள். அதனால் தான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மஹிந்த ராஜபக்ச அவருடைய காலத்தில் எதிர்கட்சியில நீங்கள் பார்த்தீங்கன்னா லிபரல் மைண்ட் என்று சொல்வார்கள். எப்போதும் வந்து நடுநிலை எண்ணக்கருக்களோடு இருப்பவர்கள் எதிர்கட்சிக்கு போட்டார்கள். இப்போது எதிர்கட்சி மற்றது பொதுஜன பெரமுன எல்லாருடைய வாழ்க்கும் தேசிய மக்கள் சக்திக்கு போயினது. அப்படி என்றால் ஒரு சுமூகமான வாழ்வை நோக்கின வாக்குகள் தான் அதிகம். இங்கே லட்சக்கணக்கானவர்கள் வாக்கு போட்டிருக்கிறார்கள் டீஷா, லட்சக்கணக்கானவர்கள். ஆனால் நீங்கள் பாருங்கள், தவிசாளர் அவர்கள் என்ன என்ன வரையறைக்குள் அதற்கான ஆவணங்களை கொடுத்து சரியான முறையில் அதற்கான சான்றிதழ்களை பெற்றிருக்க வேண்டுமோ, அனுமதியை பெற்றிருக்க வேண்டுமோ, அப்படியெல்லாம் அல்லாமல் அவர்கள் சட்டவிரோதமான ஒரு அமைப்பு முறையில் வந்தபடியாகத்தான் தடை செய்தது என்பதுதான் உங்களோட நேர்காணலில் தவிசாளர் சொன்னது. அதற்கு உடனடியாக அவர் கையாண்டது எது? இந்த இனவாத கருத்து முரண்பாடு. என்ன, சிங்களவர்களை விட இல்லை. இப்போ பாருங்க, இலங்கையினுடைய மிகப்பெரிய தேசிய சிங்கள தொலைக்காட்சிகள் தமது செய்தியிலே போய் பாருங்கள், முதல் செய்தியாக இது அடிக்கணும். லட்சக்கணக்கானவர் வாக்கு போட்டதை பற்றின பெருந்தன்மையை பற்றி போட இல்லை. இந்த நாற்பது பேர் கொடி பிடிச்சிட்டு வந்தது மெயின் நியூஸா போற அளவுக்கு இருக்குண்டா. இன்னொரு பின்னணி ஒன்று இல்லாட்டி அரசியல் கட்சி ஒன்று முன்முனைவதற்கான ஒரு அசைவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது.
அது எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது.
இதுதான் விஷயம்.
ம்
இப்போ நீங்க சொல்லுங்க, இவ்வளவு நான் நீங்க அடிச்ச நியூஸும் நான் சொன்னதுலேயே ஏதாவது நான் சொல்றது சரியா இல்லையான்னு சொல்லுங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ண வேண்டும்? எமது மக்களை இதுதான் ஐயா நடக்குது, சரியா?
உண்மையை தெளிவுபடுத்து.
கணக்கெடுக்காம விடுங்க, இது ஒரு பிரச்சனையே இல்லை.
ஆ
எப்பவும் ஒரு விஷயத்தை பேசு பொருளாக்கும் போதுதான் அது கூடுதலாக செல்லும். இன்று உங்களுக்கு நாங்கள் இனி செய்ய வேண்டியது கட்சி பேதம் அல்ல. நான் சொல்லவில்லை தேசிய மக்கள் சக்திக்கு பதிலாக இன்னொரு கட்சி பிழை என்று சொல்வதற்கு ஊடகவியலாளர்களுக்கு எந்த தைரியமும் இல்லை, அப்படி சொல்லவும் முடியாது. ஆனால் நல்ல ஒரு வாழ்க்கை நடைபெற வேண்டுமாக இருந்தால் நாடு செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதை விட மிக முக்கியமான ஒன்று தில்ஷான், இந்த உள்நாட்டு போரினால் அதிகம் பாதிக்கப்பட்டது தமிழர்கள் தான், சிங்களவர்கள் அல்ல.
ம் நிச்சயமாக.
சரி, இதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ஆமாம், ஏற்றுக்கொள்.
ஆகவே நாங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களிலே சில விடயங்களை கருத்தில் கொள்ளாது எங்கள் சிந்தனையை உயர்த்தி செல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் மீண்டும் இதனை நிலைநாட்ட நமது நாடு சார்ந்த விடயங்களுக்கு உள்வர வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது. இன்று நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் புலம்பெயர் தேசத்திலே இலங்கை சார்ந்த மிக ஒரு எதிர்மறையான ஒரு அல்லது எதிர்ப்பான ஒரு பார்வை தான் இருந்தது. இன்று மாறு மாறிக்கொண்டு செல்கிறது. நீங்கள் செய்யும் நிகழ்ச்சிகளிலே ஒவ்வொரு நாடுகளிலிருந்தும் உங்களுக்கு போடுகின்ற பின்னூட்டங்களை பார்த்தீர்களாக இருந்தால் நாடினுடைய செழிப்பை அவர்கள் நேசிக்கிறார்கள்.
பார்க்கும்போது தெரிகிறது நிறைய பேரோடு.
நான் நேசிக்கிறார்கள். உண்மையை புரிந்து கொள்ளத்தானே வேண்டும், அதை நோக்கி செல்ல வேண்டும். இன்னொன்று, மானிடம் நன்மை நோக்கித்தான் விரைய வேண்டுமே தவிர தீமையை நோக்கி அல்ல. கொஞ்சம் கடுமையா பேசுறேன்னா இருக்கும் தமிழ், ஆனால் நன்மை நோக்கித்தான் விளைய வேண்டும். அதுதான் உண்மையானது. தீமையை நோக்கி விளைய முடியாது. நீங்கள் யோசியுங்கள், உங்கள் உங்கள் குழந்தையை தீங்க நீங்கள் சிந்தித்து பார்க்கும்போது தான் உங்கள் நாட்டினுடைய தேவை அதிகம் தேவை.
நிச்சயமாக. Right, okay. ஆகவே இன்றைய நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்து கொண்டு இந்த பேசு பொருளாக இருக்கின்ற முக்கிய முக்கியமான விடயங்களுக்கு நல்ல பதில்களை, தெளிவான பதில்களை வழங்கியிருந்தீர்கள் கஜமோகன் அவர்கள். நன்றி இன்று இணைந்து கொண்டு இந்த வீடியோவை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி.
தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். அடுத்த வாரமும் அந்த வாரத்தின் பேசு பொருளாக இருக்கின்ற மிக முக்கியமான சம்பவங்களை, விடயங்களை நாங்கள் அலசி ஆராய தயாராக இருக்கின்றோம். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசி ஹருணன், நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.